தானானே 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 தானானே. பாசி படர்ந்த மலை முருக பங்குனி தேர் ஓடும் மலை, ஊசி படர்ந்த மலை முருக உத்ராட்சம் காய்க்கும் மலை, மலைக்குள் மலை நடுவே முருக மலையாள தேசமப்பா, மலையாள தேசம் விட்டு முருக மயிலேறி வருவாயிப்போ. ஏறாத மலைதனிலே முருகா ஏறி நின்று தத்தளிக்க பாராமல் கை கொடுப்பாய் முருக பழனி மலை வேளவனே. உச்சியில் சடையிருக்க முருக உள்ளங்கை வேலிருக்க வெற்றிவேல் வீரவேல் முருகா, வெற்றிவேல் வீரவேல் முருகா. அந்த மலை இந்த மலை முருகா, ஆடும் பழனி மலை முருகா, எந்த மலை கண்டு நான் முருகா ஏறிடுவேன் சந்நிதி முன் முருகா. மலைக்குள் மலை நடுவே முருகா மலையாள தேசமப்பா, மலையாள தேசம் விட்டு முருகா மயிலேறி வருவாயிப்போ, முருகா மயிலேறி வருவாயிப்போ, முருகா மயிலேறி வருவாயிப்போ.
அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்களில் இன்றைய சஷ்டி நாளில் நாம் பார்க்கவிருப்பது 42வது தலமாக தொண்டை நாட்டில் அமைந்த ஒரு அற்புதமான திருப்புகழ். இது ஏற்கனவே இது பாடல் பெற்ற திருத்தல சிவாலயம்தான். சம்பந்தர் பாடிய தலம் திருவோத்தூர். இந்த தலம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையிலேருந்து ஒரு 111 கிலோமீட்டரும், திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 83 கிலோமீட்டர், காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 34 கிலோமீட்டர் தூரத்தில் செய்யாறு அப்படிங்கிற வட்டத்தில் இந்த திருவோத்தூர் தலம் அமைந்திருக்கிறது. இப்போ இதுக்கு பேர் திருவட்டூர், அதாவது திருவத்திபுரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தில் அம்மை பாலகுஜாம்பிகை சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் தல திருக்கோவில். இந்த திருக்கோவில் உங்களுக்கு வரலாறு தெரிந்திருக்கும், இருந்தாலும் நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். இந்த தலத்தில் ஒரு அடியார் ஒருத்தர் சிவமூர்த்திக்கு பனம் பழம், அதாவது பனை நொங்கு இருக்கு இல்லைங்களா, அது படைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட நிறைய பனைகளை வந்து கோவிலை சுற்றி பயிரிட்டு வளர்த்து வருகிறார். ஆனால் என்ன ஆச்சுன்னா எல்லாமே ஆண் பனை மரமாக வளர்ந்து விடுகிறது. இதனால் அந்த காலத்தில் அமணர்கள் வந்து இவரை எப்போ பார்த்தாலும் அவரை வந்து ரொம்ப பரிகசிக்கிறார்கள். இதனால் ரொம்ப வருத்தமுற்று இருக்கும் நிலையில் சம்பந்தமூர்த்தி வந்து அங்கு எழுந்தருள்கிறார். அப்பொழுது அவர்கிட்ட வந்து தன்னோட குறையை வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு. சொல்லும்போது திருஞான சம்பந்தர் அற்புதமாக இந்த தலத்தில் வந்து பூத்தேந்தாயன அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாடலை வந்து பாடுறாங்க. பாடின உடனே எல்லாம் ஆண் பனைகள் வந்து பெண் பனைகளாக மாறி குலை குலை குலையாக வந்து காய் தள்ளுகிறது. அந்த அற்புதமான நிகழ்வு நடந்தது இந்த தலம். அருணகிரிநாதரும் பார்த்திங்கன்னா இந்த திருப்புகழில் அந்த நடந்த நிகழ்வையும் அமணர்கள் வந்து பரிகசித்ததையும் அதுக்கப்புறம் அமணர்கள் வந்து எப்படி துக்கப்பட்டாங்கங்கிற இதையும் வந்து இந்த திருப்புகழில் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான திருப்புகழ். இந்த தல தரிசனத்தோடு நாம் வந்து இன்றைய நன்னாளில் இந்த திருப்புகழையும் கேட்டு மற்றும் பல்வேறு ஆலயங்களில் நடைபெற்ற கந்தனுடைய அபிடேகம், அலங்காரம், தீபாராதனை அத்தனை நிகழ்வையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்கவிருப்பது 42வது தலமாக திருவோத்தூர் தல திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம்.
தனனா தானன தானம் தனனா தானன தானம் தனனா தானன தானம் தனதான தவர்வாழ் தோமர சூலம் தரியா காதிய சூரும் தனியா சாகர மேலும் கிரியேலும் சருகா காய் கதிர்வேலும் பொருக சேவலும் நீலம் தறி கூத்தாடிய மாவும் தினை காவல் துவர்வாய் காலவர் மாலும் சுரநாட்டால் ஒரு தேனும் துணையா தாழ்வர வாழும் பெரியோனே. துணையாய் காவல் செய்வாய் என்றுணரா பாவிகள் பாலும் தொலையா பாடலையானும் புகழ்வேனோ. பவமாய்த்தானதுவாகும் பனை காய்த்தே மனநாரும் பழமாய் பார்மெசை வீழும் படிவேதம் படியா பாதகர் பாயன்றி உடா பேதைகள் கேசம் பறிகோ பாளிகள் யாரும் கழுவேற.
சிவமாய் தேனமுதூறும் திருவா கால் ஒளி சேர்வன் திருநீற்றால் அமராடும் சிறியோனே. செழுநீர் சேநதியாரம் கொழியா கோமலம் வீசும் திருவோத்தூர்தனில் மேவும் பெருமாளே. துவர்வாய் கானவர் மானும் சுரநாட்டால் ஒரு தேனும் துணையா தாழ்வர வாழும் பெரியோனே. செழுநீர் சேநதியாரம் கொழியா கோமலம் வீசும் திருவோத்தூர்தனில் மேவும் பெருமாளே. திருவோத்தூர்தனில் மேவும் பெருமாளே. துணையா தாழ்வர வாழும் பெரியோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.